ஆ, என்ன பதினெட்டு பட்டி வந்தாச்சாப்பா? அப்புறம் பரமசம் வரல, ராமசாமி வரல, அஞ்சு பேர் விட்டு போச்சு, நாலு பேர் விட்டு போச்சுங்கிற பேச்சே இருக்கப்படாது. ஏன்னா எனக்கு இது மாதிரி ஆயிரக்கணக்கான பஞ்சாயத்து இருக்கு. ஒரு மனுஷன் ஒரு தடவை வந்தாச்சுன்னா அப்படியே கப்புனு யூஸ் பண்ணி.
C S I T A பயனாளிகள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். அன்பானவர்களே, மதுரை ரட்சணியபுரம், தல்லாகுளம் ரட்சணியபுரம் நிலம் சம்பந்தமாக நீதிமன்றம் ஒரு ஆணை பிறப்பித்திருந்தது. இந்த ஆணை வரலாற்று சிறப்புமிக்க ஒரு ஆணை, யாரும் எதிர்பாராத ஒரு ஆணை, அனைவரையும் கிறிஸ்தவ மக்கள் அனைவரையும் அதிர்ச்சிக்குள்ளான ஒரு ஆணை. ஏன்னா ரெண்டரை மணிக்கு ரிட்டு ஃபைல் பண்ணி நாலு நாலு மணிக்கு உத்தரவு பிறப்பித்த ஒரு சம்பவம். இந்த சம்பவத்தில் பெர்னாண்டஸ் ரத்னராஜா மீது நடவடிக்கை எடுக்கக்கூடாது என்ற ஒரு ஆணை. யார் இந்த பெர்னாண்டஸ் ரத்னராஜா? தென்னிந்திய திருச்சபையில் இவருடைய பங்கு என்ன? எந்த அளவுக்கு இவர் மோசடிகளை செய்தார்? இவருடைய கூட்டாளிகள் யார் யார்? இவரை சுற்றி இருக்கிற மாபிய கும்பல் யாரெல்லாம்? C S I T A கம்பெனியை ஏமாற்றி இன்று திருச்சபை மக்களையும் அரசாங்கத்தையும் நீதித்துறையையும் ஒட்டுமொத்தமாக ஏமாற்றி வரும் பெர்னாண்டஸ் ரத்னராஜா என்ற கொலைக்காரன், கொலை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட நபர் யார், இவருடைய பின்னணி என்ன என்பதை C S I T A பயனாளிகள் நலசங்கம் சார்பில் மக்களுக்கு சொல்லுவதில் கடமைப்பட்டுள்ளோம். நன்றி, வணக்கம்.